அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ரேஜா ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு இப்போ சீசனில் கிடைக்கிறதுனால இந்த சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு நீங்கள் வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இதனால் 5 விதமான நோய்களை நாம் அருமையாக கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக சர்க்கரை வியாதி, கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் உட்பட 5 நோய்களுக்கு சர்க்கரை வெள்ளிக்கிழங்கை எப்படி அருமையாக பயன்படுத்தலாம், எவ்வளோ அளவு நம்ம சாப்பிடணும், என்னென்ன சத்துக்கள் அதில் அடங்கி இருக்குது அப்படிங்கிற பற்றிலாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். கிழங்குகள் அப்படின்னு உடனே நம்ம ரொம்ப அடிக்கடி உணவில் பயன்படுத்துகிற ஒரு கிழங்கு உருளைக்கிழங்கு தான். மற்ற கிழங்குகள் வந்து பொதுவாக பயன்படுத்துறதில்ல. காய்கறிகள் வரக்கூடிய கிழங்கு வகை சார்ந்த காய்கறிகள் பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த ஸ்டார்ச் சம்மந்தமான கிழங்குகள் பொதுவாக பயன்படுத்துறது கிடையாது. ஏன் அப்படின்னா சர்க்கரை வள்ளி கிழங்காகட்டும், மரவள்ளி கிழங்குகளாகட்டும், இவை பயன்படுத்தாததுக்கு காரணம் கிழங்குன்னா டைஜஷன் ஆகாது, வாயு பிரச்சனை வரும், கிழங்குகள் அப்படின்னா சர்க்கரை அதிகமாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பார்வைகள் இருக்கின்றது. ஆனால் சர்க்கரை வெள்ளிக்கிழங்குக்கு இவையெல்லாம் பொருந்தாது. சர்க்கரை வெள்ளிக்கிழங்கின் மூலமாக சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்த முடியும், கண் பார்வையை ஊக்குவிக்க முடியும், ஸ்கின் கேர் சர்க்கரை வெள்ளிக்கிழங்குல கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வைரஸ்க்கு எதிராக ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி இன்ஃபெக்டிவாக நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் அதில் இருக்குது. சர்க்கரை வெள்ளிக்கிழங்குகள் நல்ல டைஜஷன் மற்றும் உங்களோட குடல் அப்சார்ப்ஷன் அதிகப்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி 5 முக்கியமான நோய்களுக்கு பயன்படுத்த முடியும். அதில் குறிப்பாக சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் சர்க்கரை வெள்ளிக்கிழங்கை ஒருவேளை உணவாக நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை ஆகாரமாக நீங்கள் எடுத்துக்கிறதன் மூலமாக சர்க்கரை அளவை பெருமளவு நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள முடியும். ஏன்னா சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் மாற்று உணவு தேடுறாங்க. வேறு என்ன சாப்பிட்லாம், சாப்பாடு இட்லி தோசை இல்லைன்னா வேறு என்ன சாப்பிட்லான்னு தேடுறீங்க. அதில் இந்த சர்க்கரை வெள்ளிக்கிழங்குலாம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு சாய்ஸாக நீங்கள் வச்சுக்கொள்ள முடியும். சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு ஸ்டார்ச் ப்ராடக்ட், ஆனாலும் சர்க்கரை அதிகப்படுத்துறது கிடையாது ரத்தத்தில். அதற்கு என்ன மூல காரணம் அப்படின்னா ஸ்வீட் பொட்டேட்டோவில் கிளைஸ்மிக் இண்டெக்ஸ் கம்மி. அதாவது நீங்கள் உட்கொண்டதுக்கு பிறகு எவ்வளோ வேகமாக அதில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் ரத்தத்துக்கு வருது அப்படிங்கிறது தான் கிளைசிமிக் இண்டெக்ஸ். சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு மிக மெதுவாக சர்க்கரையின் அளவை ரத்தத்தில் கொண்டு வரக்கூடியது. இதனால் நீங்கள் உட்கொள்கிற உணவுக்கும் உள்ளே சுரக்கூடிய இன்சுலினும் ப்ராப்பர் பேலன்சிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு சர்க்கரையின் அளவு உடனே அதிகரிக்கிறது கிடையாது. இது ஒரு பாயிண்ட். இதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு பாயிண்ட்டுக்காகவே சர்க்கரை வியாதி இருப்பவங்க நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ பயன்படுத்தலாம். ரெண்டாவது, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஹை ஃபைபர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு வகை அப்படிங்கிறதுனால அப்சார்ப்ஷன் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். மெதுவாக தான் நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை அவை உறிஞ்சப்படுகிறது. இதன் காரணமாகவும் உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவு சீராகும். மூன்றாவது, நல்லா செட்டைட்டி கொடுக்கக்கூடியது, அதாவது உணவு உட்கொண்ட அந்த திருப்தியை கொடுக்கக்கூடியது ஸ்வீட் பொட்டேட்டோ. எனவே தான் நான் ஒருவேளை ஆகாரமாக ஸ்வீட் பொட்டேட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் பரிந்துரைக்கிறோம். சர்க்கரை வள்ளி கிழங்குக்கும் கண் பார்வைக்கும் மிக நேரடியான தொடர்பு இருக்கின்றது அப்படின்னு ஸ்டடீஸ் ப்ரூவ் பண்ணுறாங்க. எப்படின்னா சர்க்கரை வள்ளி கிழங்குல பீட்டா கரோட்டின் போதுமான அளவிற்கு இருக்கின்றது. இந்த பீட்டா கரோட்டின்ங்கிறது வேற எதுவும் இல்லை, விட்டமின் ஏவோட இன்னொரு ஃபார்ம் தான் பீட்டா கரோட்டின். பீட்டா கரோட்டினோட கரோட்டின் தான் விட்டமின் ஏவாக கன்வெர்ட் ஆகுது. இந்த விட்டமின் ஏ எதுக்கு பயன்படுது அப்படின்னா நம்ம கண்களில் இருக்கக்கூடிய ஒளியை உள்வாங்கக்கூடிய அந்த லைட் ரிசெப்டார்ஸ் இது உருவாக்கத்திற்கு விட்டமின் ஏ முக்கியமான ஒரு சத்து பொருள். அப்போது இப்போ மாடர்ன் லைஃப்பில் நம்ம நிறைய லைட்டு தான் நம்ம பார்க்குறோம். ஃபோனில் லைட்டு தான் பார்க்குறோம், கம்ப்யூட்டரில் லைட்டு தான் பார்க்குறோம், டிவியில் லைட்டு தான் பார்க்குறோம். எனவே இந்த லைட் சென்சிட்டிவிட்டி அல்லது ஃபோட்டோ சென்சிட்டிவிட்டி கண்ணுக்கு இன்றைக்கி பெரும்பாலான நபர்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் அந்த விட்டமின் ஏனுடைய தேவையும் அதிகமாகுது. இந்த லைட் ரிசெப்டார்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. எனவே மாடர்ன் லைஃப்பில் விட்டமின் ஏனுடைய அவசியம் மிக மிக முக்கியமான ஒன்று. எனவே ஸ்வீட் பொட்டேட்டோவில் அது தேவையான அளவுக்கு இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக கண் பார்வை மங்கல் இருப்பவங்க, தூர பார்வை கிட்ட பார்வை இருக்குது, கண் ரொம்ப வறட்சி ஆகுது, கண் எரிச்சல் இருக்குது, இந்த மாதிரி கண் சம்மந்தமான நோய் உள்ளவர்கள்லாம் வாரத்தில் குறைந்தபட்சம் 2 நாட்களாவது ஒரு முழு உணவாக நீங்கள் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை ஒரு 200 கிராம் அளவிற்கு தாராளமாக எடுத்துக்கொண்டு வருவதன் மூலமாக இதன் மாற்றத்தை உங்களால் கண் பார்வையில் பார்க்க முடியும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு அருமையான ஜீரண ஊக்கி, டைஜஷன் ஆகிறதுல ஒரு அற்புதமான ஒரு பொருள் ஸ்வீட் பொட்டேட்டோ. குழந்தைகளுக்கு, அதாவது முதல்ல ஆகாரம் இப்போ தான் புதுசாக கொடுக்குறோம், வீனிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் 6 மாதம் 8 மாதம் குழந்தைகளுக்கு அப்படின்னா அவர்களிருந்து வயதானவர்கள் வரைக்கும் ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. காரணம் என்ன, இதில் இருக்கக்கூடிய நல்ல ஃபைபர், குட் ஃபைபர். அதே சமயத்தில் இது கான்ஸ்டிபேஷனை தடுக்கக்கூடியது, மலம் மிளக்கியாக பயன்படுகின்றது, உறிஞ்சுதலை அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைட்டோஸ்டிரால் அப்படிங்கிற ஒரு பொருளானது, வேதிப்பொருளானது இதில் அதிகமாக காணப்படுகிறது. இந்த ஃபைட்டோஸ்டிராலோட பண்பு என்ன அப்படின்னா, நம்ம ஆசனவாய் பகுதியில் ஏற்படக்கூடிய கோலோரெக்டல் கேன்சர் வர்றதை தடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இரைப்பை மற்றும் முன் சிறுகுடல் டியோடினல் அல்சர் மற்றும் பெப்டிக் அல்சர் அப்படின்னு இரைப்பையில் ஏற்படக்கூடிய அல்சர் புண்களை ஆற்றக்கூடியது, வராமல் தடுக்கக்கூடியது. எப்படி இது சாத்தியம் அப்படின்னா, ஸ்வீட் பொட்டேட்டோ நல்ல ஒரு ஹை ஸ்டார்ச், இரைப்பையில் சுரக்கக்கூடிய அதிகமான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், பித்தம், அசிடிட்டி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம இரைப்பையோட இன்னர் லைனிங் வந்து ரொம்ப சாஃப்டானது. அந்த லைனிங்கை போய் தாக்காமல் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ ஒரு நல்ல ஒரு கோட் ஃபார்ம் பண்ணுது. உறிஞ்சுதல், இந்த பித்தத்தை நல்லா அப்சார்ப் பண்ணக்கூடிய பொருள் ஸ்டார்ச். இதனால தான் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கானது டைஜஷனுக்கு எதிரானது கிடையாது, ஜீரணத்தை மேம்படுத்தக்கூடியது. எனவே டைஜஸ்டிவ் சம்மந்தமாக இஷ்யூ இருக்குது, குழந்தைகள் கூட மலச்சிக்கலோடு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை கண்டிப்பாக ஆகாரத்தில் கொடுத்துட்டு வாங்க. அதே போல் நிறைய ஸ்டடீஸ் சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, சி, இ இந்த 3 விட்டமின்களும் தேவையான அளவுக்கு இருக்கிறதுனால இந்த 3 வைட்டமின்கள் எதுக்கு முக்கியமானது அப்படின்னா நம்ம தோலினுடைய ஆரோக்கியத்திற்கு மிக மிக முக்கியமானது. இந்த ஸ்கின்னோட ஆர்கிடெக்டை உருவாக்கத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே நீங்கள் தோல் நல்லா இருக்கணும், ஸ்கின் கலர் கண்டிஷன்ஸ் இது வந்து ஹெல்த்தியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை உணவில் பயன்படுத்துங்க. ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற இந்த கொலாஜன் ஃபார்மேஷனில் இந்த வைட்டமின்கள் முக்கியமான பங்கு வகிக்கிறதுனால தான் ஸ்கின்னோட தேஜஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ பயன்படுது. இதெல்லாம் ஒரு சில முக்கியமான health benefits of sweet potatoes. இது மட்டும் இல்லாமல் இம்யூன் சிஸ்டத்துக்கு எதிராக இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லியும் ஸ்டடீஸ் இருக்குது.
HIV கிருமிக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சில பயோகெமிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு சில ஸ்டடீஸில் ப்ரூவ் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குடைய இலைகளும் இந்த கிழங்குல இருக்கக்கூடிய ஒரு சில ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், பீட்டா கரோட்டின்ஸ் இருக்கிறதுனால இந்த இலைகளும் கூட மருத்துவத்தில் பயன்படுத்தலாம். ஒரு கஷாயமாகவோ அல்லது சின்ன ஒரு டீ மாதிரி போட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ஆண்களுக்கு ஆண்மை சோர்வு இருக்குது, விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்குது அப்படின்றவங்க இரவு நேர உணவில் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு பயன்படுத்தும் பொழுது ஆண்மை பெருக்கியாக பயன்படுது அப்படின்னு கூட ஒரு சில ஸ்டடீஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிற இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை இந்த சீசனில் நம்ம எவ்வளோ பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பாருங்கள். இதை ஏன் நம்ம தவிர்க்கிறோம் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் தெரியல. ஏன் ஒரே ஒரு காரணம், கிழங்கு அப்படின்னா டைஜஸ்ட் ஆகாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஸ்வீட் பொட்டேட்டோ கிடையாது. இதில் இருக்கக்கூடிய மித்தை நம்ம பிரேக் பண்ணணும், அது சம்மந்தமாக மக்களுக்கு அறிவுறுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த வீடியோ போடுறோம். எனவே இந்த சீசன் முழுக்க ஸ்வீட் பொட்டேட்டோ எவ்வளோ அளவு பயன்படுத்தலாம் அப்படின்னா, தினந்தோறும் ஒரு வேளை உணவாக சாப்பிட்டாலும் ஒரு சாப்பாடு சாப்பிடக்கூடிய அளவிற்கு நீங்கள் அந்த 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 குவான்டிட்டி எடுத்துக்கலாம். எந்த இதனால் அதிகம் சாப்பிட்றதுனால ஒரு சைடு எஃபெக்ட் அப்படின்லாம் எதுவும் பெருசாக கிடையாது. என்ன ஃபார்மில் பயன்படுத்தலாம்னா பெஸ்ட் ஃபார்ம் வந்து வேக வைத்த ஃபார்ம் தான். தண்ணி ஊற்றி வேக வைக்காமல் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லி எப்படி அவிக்கிறோமோ அந்த மாதிரி அவிச்சு எடுக்கிறதன் மூலமாக ஒரு முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி சிப்ஸாக கூட பயன்படுத்தலாம். குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு விரும்புகிறாங்க அப்படின்னா இதை சின்னதாக வெட்டி சிப்ஸ் மாதிரி வகைகள் கூட செய்து கொடுக்கலாம். எனவே சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பெயருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு இனிப்பான நிறைய மருத்துவ பயன்கள் உள்ள ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால தவறாமல் பயன்படுத்துங்க. சர்க்கரை வியாதியை எப்படி நம்ம அருமையாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு ஏற்கனவே பல வீடியோக்கள், நிறைய ஸ்டெப்ஸ், நிறைய டயட் பிளான்ஸ்லாம் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.